அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையால் வெற்றிக்கு தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அந்நஹ்ல் பதினாறு, பாகம் பதினாலு, வசனம் எண்பது. மேலும் அல்லாஹ் உங்கள் வீடுகளை உங்களுக்கு அமைதி தரும் இடமாக அமைத்துள்ளான். உங்கள் பிரயாண நாளிலும் உங்களுடைய ஊரில் நீங்கள் தங்கும் நாளிலும் எளிதாக அவற்றை பயன்படுத்த ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகளின் தோள்களிலிருந்து உங்களுக்கு கூடாரங்களாக உபயோகிக்கும் வீடுகளையும் அவன் ஆக்கினான். அவற்றில் செம்மறியாட்டின் கதகதப்பான ரோமங்கள், ஒட்டகத்தின் ரோமங்கள், வெள்ளாட்டின் ரோமங்கள் ஆகியவற்றிலிருந்து உங்களுக்கு ஆடைகளை அதை விற்று அதன் மூலம் சாதனங்களையும் குறிப்பிட்ட காலம் வரை சுகத்தையும் அவற்றில் அல்லாஹு அமைத்து தந்திருக்கின்றான். எண்பத்தி ஒன்று. அல்லாஹு தான் படை படைத்திருப்பு படைத்திருப்பவைகளிலிருந்து உங்களுக்கு நிழல் தரக்கூடியவைகளையும் ஆக்கியிருக்கின்றான். மலைகளில் உங்களுக்கு தங்கும் இடங்களாக குகைகளையும் அவன் ஆக்கியிருக்கின்றான். வெப்பத்திலிருந்து உங்களை காக்கக்கூடிய சட்டைகளையும் உங்களுடைய போரில் உங்களை காக்கக்கூடிய கவசங்களையும் உருக்கு சட்டைகளையும் உங்களுக்காக அவனே ஆக்கியிருக்கின்றான். நீங்கள் அவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடப்பதற்காக இவ்வாறு அவன் தன் அருளை உங்கள் மீது பூர்த்தியாக்கி இருக்கின்றான். எண்பத்தி ரெண்டு. ஆகவே நபியே, அவர்கள் உம்மை புறக்கணித்தால் நீர் கவலைப்படாதீர். ஏனென்றால் உம்மீது கடமையுள்ளதெல்லாம் தூதை தெளிவாக சேர்ப்பிப்பதுதான். எண்பத்தி மூணு. அல்லாஹ்வின் இத்தகைய அருட்கொடையை அவர்கள் நன்றாக அறிகின்றனர். பின்னர் அதனை அவர்கள் நிராகரிக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலோர் நன்று கெட்ட காஃபிர்களாகவே இருக்கின்றனர். எண்பத்தி நாலு. ஒவ்வொரு சமூகத்தாரிலிருந்தும் அவர்களுக்கு சாட்சியாளரை நாம் எழுப்பும் நாளை நபியே நீர் அவர்களுக்கு நினைவூட்டுவீராக. பின்னர் நிராகரித்தோருக்கு ஏதும் பேச அனும அனுமதி அளிக்கப்பட மாட்டாது. அவர்களின் இரட்சகனை திருப்திப்படுத்தும் எச்செயலையும் செய்ய அவர்கள் சிரமப்படவும் மாட்டார்கள் சிரமப்படுத்தப்படவும் மாட்டார்கள். எண்பத்தி அஞ்சு. மேலும் அநியாயம் செய்தார்களே, அவர்கள் மறுமையில் வேதனையை கண்டுவிட்டால் அவர்களை விட்டு அவ்வேதனையானது குறைக்கப்பட மாட்டாது.
அவர்கள் அவகாசம் அளிக்கப்படவும் மாட்டார்கள். துரிதமாக அவர்களை நரகில் சேர்க்கப்படும். எண்பத்தி ஆறு. இணை வைத்துக் கொண்டிருந்தோர் தாங்கள் இணையாக்கியவர்களை மறுமையில் கண்டால் அல்லாஹுவிடம், எங்கள் இரட்சகனே, உன்னையன்றி வணக்கத்துக்குரியவர்கள் என்று நாங்கள் அனைத்து வணங்கி வந்தோமே, அத்தகைய எங்களுடைய இணையாளர்கள் இவர்கள்தான் என்று கூறுவார்கள். அப்பொழுது அவர்கள், நிச்சயமாக நீங்கள் பொய்யர்கள், நாங்கள் வணக்கத்துக்குரியவர்கள் அல்லர் என்று என்ற கூற்றை அவர்கள் அவர்கள்பால் போடுவர். அப்பொழுது அவர்கள், நிச்சயமாக நீங்கள் பொய்யர்கள், நாங்கள் வணக்கத்துக்குரியவர்கள் அல்லர் என்ற கூற்றை அவர்கள் பால் போடுவர். எண்பத்தி ஏழு. மேலும் அந்நாளில் இவர்கள் அல்லாஹுக்கு முற்றிலும் பணிந்து விடுவதை எடுத்து வைப்பார்கள். பின்னர் இவர்கள் பொய்யாக கற்பனை செய்து கொண்டிருந்தவர் கொண்டிருந்தவை அவர்களை விட்டும் மறைந்துவிடும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்துருள்வானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியும் லேசான முறையில் தந்துருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜி நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜி நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜி நசீபாக்கி வை அல்லாஹ். அனைத்து வித நலவுகளையும் லேசான முறையில் தந்துருள் அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்தில் நாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாருக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை வெற்றி பெற செய்ய அல்லாஹ். பைத்தல் முகத்தஸை முழுமையாக எங்களிடம் மீட்டுக் கொடுத்துரு அல்லாஹ். அல்லாஹ், நாங்கள் வர ரமலானை அடையக்கூடியவர்களாக இருக்கோம் யா அல்லாஹ். ரமலானை, புனித ரமலானை யா அல்லாஹ், நாங்கள் நல்லபடியாக நோன்பு வைக்கவும் அனைத்து நலவுகளும் லேசான முறையில் கிடக்க கிடைக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். இந்த வருஷம் நல்லபடியாக யா நாங்கள் ஹஜ் செய்யறதுக்கான எல்லா நலவுகளையும் லேசான முறையில் எங்களுக்கு தந்துருள் யா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துருள் யா அல்லாஹ். இந்த சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.